பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று சூடானில் மிகப்பெரிய கலவரம் உருவாகி மக்கள் சொல்ல முடியாத துயரத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 14 மில்லியன் மக்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். பல்லாயிரம் பேர் இறந்துட்டாங்க. தொடர்ந்து இந்த சண்டை என்பது இப்போ ஒரு 14 மாதங்களாக மறுபடி ஆரம்பிச்சிருச்சு. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, யார் இந்த ஒட்டக வியாபாரி? 3ஆம் வகுப்பு படிச்சுட்டு இந்த ஆள் எப்படி ஜெனரல் ஆகுனா, இராணுவ ஜெனரல், என்ன நடக்கும் யா சூடான்ல? இவருக்கு எப்படி இராணுவ ஜெனரல் பதவி கிடைத்தது? ஒட்டகம் மேய்த்து கொண்டிருந்தவர் இன்றைக்கு சூடானுடைய மிகப்பெரிய தங்கச் சுரங்கங்களை, கிட்டத்தட்ட பாதிக்கும் மேற்பட்ட தங்கச் சுரங்கங்களை அவர் கைப்பற்றிட்டார். இன்னும் இப்பொழுது அவர் கையில விழுந்திருக்கின்ற எல்ஃபாசர் அப்படிங்கிற நகரம், இதுவும் தங்கச் சுரங்கங்களுக்காக நடந்த யுத்தம்தான். இது எப்படி இந்த ஸ்டோரி, இவர் எப்படி இந்த ஒட்டக வியாபாரி எப்படி இதற்குள்ள வந்தார் என்பதை பற்றி பார்ப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, அதிகமாக ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. சூடானும் உள்நாட்டு போரும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் போல இத பல வருடங்கள் 1989 தான் ஒரு பெரிய புரட்சி ஏற்பட்டது. அந்த புரட்சியை தலைமையேற்று நடத்தியவர் Omar al Bashir. Omar al Bashir 1989 நடத்திய இராணுவ புரட்சியில் அந்த ஆள் பதவிக்கு வர்றாரு. அதன் பிறகு 89லிருந்து 93 வரைக்கும் அவர் தற்கால இடைக்கால தலைவராக இருந்து அதன் பிறகு எல்லாரையும் ஒழித்து கட்டிவிட்டு சொல்லனாத, அதாவது கணக்கு வழக்கற்ற எதிரிகளை தீர்த்து கட்டிவிட்டு ஒமர் அல் பஷீர் 93லிருந்து 2019 வரைக்கும் இவர் அதிபராக, தவிர்க்க முடியாத சூடானுடைய அதிபராக தொடர்கிறார். அப்பொழுதுதான் இந்த சூடான் உள்நாட்டு யுத்தம் மிகப்பெரிய அளவில் போய்கிட்டு இருக்கு. தெற்கு சூடானுக்கு சுதந்திரம் வேண்டும் என்று மிகப்பெரிய போராட்டங்கள் நடக்கின்றன. தெற்கு சூடான் முழுவதும் கிறிஸ்தவர்கள். தெற்கு சூடானுக்கு ஆதரவாக மேலை நாடுகள் நிற்கின்றன. அதன் பிறகு தெற்கு சூடான் விடுதலை அடைந்தது 2019க்கு பிறகு. 2020 காலகட்டங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக அது விடுதலை அடைந்து விடுகிறது. இந்த 2019 வரைக்கும் இவர் இருக்கிறார் உமர் அல் பஷீர். 19ல ஒரு 2019க்கு முன்பு ஒரு புரட்சி ஏற்படுது. ஒமர் அல் பஷீர் எதிர்த்து, இவரை எதிர்த்து 2013 ஒரு புரட்சி ஏற்படுது. அதன் பிறகு அதை கண்ட்ரோல் பண்ணுறாரு. அதன் பிறகு 2013க்கு பிறகு இன்னொரு புரட்சி. அந்த புரட்சி சமயத்திலே தான் விரட்டப்பட்ட ஒமர் அல் பஷீர் தப்பித்து தன்னுடைய ஆதரவாளர்களோட ஒரு 3-4 பிக்கப் வேன்களில் பணம், தங்கம், டாலர்ஸ் மற்றும் ஆயுதங்களை எல்லாம் மறைவாக ஒரு பகுதியில் பதுக்கி வச்சுட்டு தப்பிச்சு வர்றாங்க. உயிர் பிழைக்கு ஓடி வருகின்ற பொழுதுதான் இந்த தார்ஃபர் பகுதியில் ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு நம்ம ஆளு ஹெமெட்டி. அவர் பேர் வந்து ஹம்தான் தகாலோ முசாஃபா. இந்த ஹம்தான் தகாலா முசாஃபா கிட்டத்தட்ட 10-20,000 ஒட்டகங்களுக்கு மேலே இருக்கு, அதுக்கு மேலே இருக்கு அவங்களுக்கு. இந்த பங்காளிகள் எல்லாம் அந்த சாட் நாட்டில இருந்து வந்தவங்க, அரபுகள் தான், சூடான் அரபுகள். இவங்க இங்க அந்த இடத்துல தார்பர் பகுதியில், கிழக்கு தார்பர் பகுதியில் ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு இங்கே மிகப்பெரிய கேம்ப், எல்லா வசதியும் உள்ள மிகப்பெரிய கேம்ப், டென்ட் அடிச்சுக்கிட்டு தங்கியிருக்கானுங்க. இந்த டென்ட்டுக்குள்ள குடி தண்ணீர் சாப்பாட்டுக்காக ஓடியார் தப்பித்து வருகிறார் ஒமர் அல் பஷீர். இங்கே வந்த உடனே இவர் கூப்பிட்டு வர சொல்லி உள்ளுக்க வந்த விருந்தினர்கள்னு சொல்லி அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அவங்களுக்கு சாப்பாடு எல்லாம் போட்டு பராமரிக்கிறார். அதன் பிறகு நான் யார் தெரியுமான்னு கேட்கிறார் ஒமர் அல் பஷீர். இவன் மூணாவது தானே படிச்சிருக்கான் நம்மால், ஒட்டக வியாபாரி. எனக்கு தெரியாது அப்படிங்கிற. என்னை தெரியாத? தெரியாது, நான் தாண்டா உங்க நாட்டு ஜனாதிபதிங்கிறார். ஜனாதிபதி? ஆமாம், நான் தான் ஓமர் அல் பஷீர், ஓடியாந்துட்டேன், நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிறார். நான் ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு தானே இருக்கேன். நீ என்ன பண்ணுற? ஒட்டகம் மேய்க்கிறேன், ஒட்டகம் வியாபாரம் பண்ணுறேன், சாட்டுக்கு போய் விற்போம், பக்கத்து நாடுகளுக்கு விற்கிறேன், அரபு நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறேன், ஒட்டகம் தான் எங்களுடைய தொழில்னு. உடனே ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு உடனே, எனக்கு தேவையான பணம் இருக்குது, தேவையான ஆயுதம் இருக்குது, போராடுறதுக்கு ஆள் இல்லை, எல்லாரும் என்னை விட்டு போயிட்டாங்க, அதனால நான் தப்பிச்சு ஓடியாந்துட்டேன்னு. உடனே அவனுக்கு புரியுது, ஆள் இல்லையா, ஆள் வேணுமா அப்படிங்கிறான் நம்ம ஹெமிட்டி. ஆமாம் ஆள் வேணும், உனக்கிட்ட இருக்கா? எனக்கிட்ட இருக்கு. இந்த தான் ஒட்டகம் மேய்க்கிறாங்கல்ல ஒரு 5000 பேர், எவ்வளோ பேர் வேணும்னு உடனே அவனுக்கு உமர் அல் பஷீருக்கு மறுபடி ஒரு நம்பிக்கை வருது. அதன் பிறகு ஹெமெட்டிக்கு சொல்லி ஹெமெட்டி மூலமாக ஒரு 2000 பேருக்கு ஆயுத பயிற்சி கொடுத்து, இது யாருக்கும் தெரியாது, இங்கே கிழக்கு தார்பரில் நடக்கிறது, ஆயுத பயிற்சியை கொடுத்து இவன் இந்த 2000 பேர் ஹெமெட்டியுடைய ஆளுகளை கூட்டிகிட்டு போய் அடித்து ஜெயிச்சு போட்டுறான் இவன் ஒமர் அல் பஷீர். ஆனால் இவன் பூரா இவனுடைய பங்காளிகள். யாரு? ஹெமெட்டியுடைய பங்காளிகள். ஒட்டகம் வித்துக்கிட்டு இருந்த, ஒட்டகம் மேய்த்து விற்று கொண்டிருந்த ஹெமெட்டிக்கு அவன் 3ஆம் வகுப்பு தான் படித்திருக்கிறான். இப்பொழுதுதான் பொறி தட்டி இருக்குது. நம்ம ஆளை வச்சுக்கிட்டு இவன் பிரசிடென்ட் ஆகிட்டான், ஜனாதிபதிங்கிறான், என்னடா இது அப்படின்னு சொல்லி இவன் சொல்றதான் கேட்கிறான். இவனுடைய ஆட்கள் முழுவதுமே இவன் சொல்றதை கேட்கிறான். அதனால ஒமர் அல் பஷீர் என்ன பண்றான், இவனை கூட்டிட்டு போய் இவனை பக்கத்துல வச்சிருக்கான் ஹெமெட்டியை. நீ ஒட்டகம்லாம் மேய்க்க வேண்டாம்டா, தூக்கி போட்டு வாடா அப்படின்னு சொல்லி பக்கத்துல வச்சிருக்கும் போது எனக்கு பதவி வேணும்னா, பதவி வேணும்னு உடனே 3ஆம் வகுப்பு தான் படித்த இவன் தலைமையில் இவனுக்கு ஜெனரல் பதவி, இராணுவ ஜெனரல் பதவியை தூக்கி கொடுக்குறாரு. ஒரு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு மெடல் கிட்டெல்லாம் குத்தி இராணுவ ஜெனரல் பதவி கொடுத்த உடனே அதற்கு பிறகு இன்னும் பல ஆயிரம் பேரை இவன் மிலிட்டரியில சேர்த்துட்டான் பாதுகாப்புக்காக. இப்பொழுது இந்த ஒமர் அல் பஷீர் பேச்சுவார்த்தை நடத்துகிறார் மற்ற இனக்குழுக்கள், இந்த இனக்குழுக்களோட பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது இந்த எதிர்த்தரப்பு இருக்காங்கல்ல, அதுல இருந்து அல் புர்ஹான் அப்படிங்கிறவர், அப்தல் ஃபாட்டா அல் புர்ஹான் என்பவர் தலைமையில் அவர் ஒரு ஆர்மி, புர்ஹான் தலைமையில் அவர் ஒரு 3000-4000 பேர் கொண்ட ஒரு ஆர்மியை அவங்க பங்காளி குரூப், அவங்களுக்கு ஆயுதங்கள்லாம் கொடுத்து அவன் ஒரு பங்காளி குரூப்பை அவன் வச்சுக்கிட்டு அவன் இது பண்ணிக்கிட்டு இருக்கான். அல் புர்ஹான் நம்ம ஹெமெட்டியை தொடர்பு கொண்டு ஒரு பேச்சுவார்த்தையை ரகசியமாக நடத்துறாங்க. இந்த விஷயம் இவனுக்கு தெரிஞ்சிருது. யாருக்கு? ஒமர் அல் பஷீருக்கு. என்னடா இது, நமக்கு இதனுடைய பதவி இப்பதான் மறுபடி ஹெமெட்டியை கூப்பிடுறான். ஹெமெட்டி இப்ப இவனுக்கு அடங்க மாட்டேங்கிறான். கடைசியா ஹெமெட்டி கேட்கறது, இந்த ஒட்டக வியாபாரி கேட்கறது, தார்பர் பகுதியில் இருக்கிற தங்கச் சுரங்கங்கள், இந்த இப்ப புதுசா கைப்பற்றிருக்காங்கல்ல இந்த அல்பாசர், இங்க எல்லாம் தங்கச் சுரங்கங்கள் அதிகம். உலகத்திலேயே அதிகமான தங்கச் சுரங்கம் சூடான்ல தான் இருக்கு. சில தங்கச் சுரங்கங்களை தன்னுடைய கண்ட்ரோல்ல வாங்கிக்கிட்டு, எழுதி வாங்கிக்கிட்டு ஒமர் அல் பஷீர் இந்த ஒமர் அல் பஷீருக்கு சப்போர்ட்டா இருக்கான். இருந்தாலும் இந்த பிரச்சனை பெருசா போய்கிட்டே இருக்கையில ஒமர் அல் பஷீர் என்ன பண்றான், இவன் அடங்க மாட்டேங்கிறான் அப்படின்னு யார் சொன்னா கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு சவுதி அரேபியாவுக்கு பஞ்சாயத்து போகுது. சவுதி அரேபியா தலைவர்களை கூப்பிட்டு இவனுக்கு புத்தி சொல்லுங்க, இவனை ஹெமெட்டியை, இவன் ஒரு ஒட்டக வியாபாரி தானே, அவ்வளவு படிப்பறிவு இல்லை அப்படிங்கிறதுனால இவனை கூப்பிட்டு சவுதி கூப்பிட்டு சொன்னா செய்வாங்க அப்படின்னு சொல்லி சவுதி கூப்பிட்டு சொல்றாங்க. சவுதிக்காரங்களும் வந்து அந்த டெலிகேஷன் வந்து ஹெமெட்டி கிட்ட பேசுறாங்க. ஹெமெட்டி வந்து ரொம்ப தந்திரசாலி, இவன் ரொம்ப தந்திரசாலி. அவன் கேட்டுக்கிட்டே இருந்துட்டு உங்களுக்கு ஆள் வேணும்ல அப்படிங்கிறான். நீங்க தான் ஏமனோட போராடிக்கிட்டு இருக்கீங்கல்ல, ஏமன் இதோட ஈரான் ஆதரவு ஏமனோட நீங்க போராடிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஆள் வேணும்லன்னு உடனே தூக்கி வாரி போட்டுருச்சு அவனுக்கு. என்னடா இதெல்லாம் இவனுக்கு தெரிஞ்சிருக்க? ஆமாங்கிற, இந்தாங்க ஒரு 1000 பேர் நான் தர்றேன், எனக்கு ஆள் எவனும் வேணாலும் இருக்கு, சம்பளம் கொடுத்து கூட்டிட்டு போங்க, அவனுக்கு எது வேணாலும் வருவானுங்க, எதுக்கு வேணாலும் வருவானுங்கன்னு அவங்களுக்கு ஒரு 1000 2000 பேர் அனுப்பிட்டு சவுதியவும் கவுத்துட்டாங்க.
அதற்கு பிறகு ஈரானுக்கு பஞ்சாயத்து போகுது. ஈரானுக்கிட்டையும் ஒரு மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தி இந்த ஹெமெட்டி கிட்டத்தட்ட இவனுக்கு அதிபராகணுங்கிற ஆசையே வந்துருச்சு, எங்கே ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு இருந்தவனுக்கு. அதன் பிறகு இந்த புர்ஹான் கிழக்கு பகுதியில் இருக்க அந்த புர்ஹான் அவனோடு ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு கதையை முடிச்சிருக்க உடனே புர்ஹான் என்ன பண்றான், ஃபட்டா அல் புர்ஹான் ஒமர் அல் பஷீரை காலி பண்ணிட்டு நாட்டை ரெண்டா பிரிச்சு மேற்கு பகுதி தார்பர் உள்ளிட்ட பகுதிகள் இந்த ஒட்டக வியாபாரி ஹெமெட்டிக்கும் அல் புர்ஹானுக்கு கிழக்கு பகுதியும் வந்துடுது. இதுல இந்த நேற்று கைப்பற்றப்பட்ட எல் பாசர்ங்கிற பகுதி தங்கச் சுரங்கங்கள் நிறைந்த பகுதி. இந்த தங்கச் சுரங்கங்கள் அவன் கையில, புர்ஹான் கையில இருந்தா அவன் நிறைய ஆயுதம் வாங்குவான். ஆயில், அம்னிஷன், ஆயுதங்கள் அது இதெல்லாம் வாங்கி நம்மளை எப்படி ஒழிச்சு கட்டிடுவான். இது இருக்கக்கூடாது. இவன் நிறைய ஆயுதங்களை வாங்குறதுக்கு நிதி வசதி அதிகமாயிரும், இந்த தங்கச் சுரங்கங்களை விடக்கூடாது என்றுதான் இந்த எல்பாசர் நகர அந்த பகுதியின் மேல், அதுதான் டார்ஃபருடைய கடைசி தலைநகரம், இந்த பகுதியை நம்முடைய கண்ட்ரோலில் கொண்டு வரணும்னு சொல்லி ஹெமெட்டி இப்போ நிறைய படிச்சுட்டான், பாடம் படிச்சுட்டான் ஹெமெட்டி. நிறைய இந்த அரசியல், அந்த பகுதிகளுடைய வளம் இதையெல்லாம் அவன் நிறைய படிச்சுக்கிட்டு என்ன பண்றான் ஹெமெட்டி, கடந்த 18 மாதங்களாக இந்த எல் ஃபாசரை தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டுகிட்டு வர்றதுக்காக மிகப்பெரிய போர் யுத்தம் நடந்தது. இந்த 18 மாதங்களுக்கு முன்பாகத்தான் இந்த மறுபடி இந்த உள்நாட்டு யுத்தம் நடந்தது. எதற்காக என்றால் இந்த தங்கச் சுரங்கங்களை கைப்பற்றி தன்னுடைய அதிகாரத்தில் கொண்டு வருவதற்காக. ஏன்னா தங்கச் சுரங்கங்கள் தனக்கிட்ட இருந்தால் அல் புர்ஹானை ஈஸியாக அவனுடைய நிதி வசதியை தோற்கடித்து, முதல்ல நிதியை தானே அடிக்கணும், அப்போ தானே ஆயுதம் வாங்க முடியாது. ஆக அந்த நிதி வசதியை காலி செய்வதற்காக இந்த ஹெமெட்டி அந்த எல்ஃபாசர் நகரம் அந்த பகுதி முழுவதையும் முற்றுகையிட்டு தன்னுடைய ஒட்டகம் மேய்க்கிற படை மூலமாக எல்லாத்தையும் முற்றுகையிட்டு நேற்று அந்த படை, அரசு படை என்று சொல்லப்படுகின்ற அல் புர்ஹானுடைய அந்த படை வீரர்கள், நாங்கள் இங்கே இருந்தால் சிவிலியன்களுக்கு ரொம்ப பாதுகாப்பு இது இல்லாமல் இருக்கு, வழி இல்லாமல் தோல்வியை ஒத்துக்கொள்வதற்கு வேறு வழி இல்லாமல் சிவிலியன் ரொம்ப செத்து போயிடுவாங்க போல இருக்கு, அதனால நாங்கள் பின்வாங்கி போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நகரத்தை இந்த பகுதியை விட்டுவிட்டு அவர்கள் அரசு படை பின்வாங்கி போய்விட்டது. இந்த ஹெமெட்டி கிட்ட இருக்கிறது வந்து அதனுடைய பெயர் RSF, rapid support forces. அதாவது ரேபிட் சப்போர்ட் ஃபோர்ஸஸ். இந்த ஹெமெட்டி ஒட்டக வியாபாரி ஹெமெட்டி தலைமையில் இருக்கிறது ரேபிட் சப்போர்ட் ஃபோர்ஸஸ். இந்த பேரில் தான் இது இயங்கிக்கிட்டு இருக்கு. ரேபிட் சப்போர்ட் ஃபோர்ஸஸ் விரைவு உதவி படையாக இவன் தலைமையில வச்சிருந்தான். அவன் யாரு? ஒமர் அல் பஷீர். அவன் தான் இந்த பேரை கொடுத்து எல்லாத்தையும் இது பண்ணியிருந்தான். இந்த ஹெமெட்டி அதன் பிறகு அதே பேரை வச்சுக்கிட்டு இந்த மிலிட்ரியை நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆயுதம் தூக்குனா அவங்களுக்கு மிலிட்ரி தானே. அதனால இந்த ஹெமெட்டி இந்த RSF என்ற பெயரிலேயே தன்னுடைய இப்பொழுது நேற்று எல்ஃபாசர் பகுதியை அந்த நகரம் அந்த பகுதி முழுவதையும் பிடித்து அந்த தங்கச் சுரங்கங்கள் எல்லாம் தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டான் ஹெமெட்டி. இப்பொழுது புர்ஹானுடைய படை பின்வாங்கி சென்றிருக்கிறது. அவங்களுக்கு நிதி பற்றாக்குறை கடுமையாக ஏற்படும் என்று நம்பப்படுகிறது. ஆக இப்பொழுது ஒட்டகம் மேய்க்கிற இடத்துக்கு டென்ட்டுக்குள்ள தன்னிச்சையாக போக ஒரு அடைக்கலம் தேடி போன ஓமர் அல் பஷீர், அவனையே மூன்றாவது கூட படிக்காத மூன்றாவதோடு கோட்டடிச்சிட்டு வந்த ஹெமெட்டியை ஜென்ரலாக்கி, இராணுவ ஜென்ரலாக்கி என்ன அலக்குடுப்பு இதெல்லாம் செய்து இன்றைக்கு அவன் கையில் நாடு போயிடுச்சு. ஹெமெட்டி கையில் பாதிப்புக்கு மேற்பட்ட பகுதியை ஹெமெட்டி இப்பொழுது பிடித்து விட்டான். ஹெமெட்டிக்கு சவுதி அரேபியா உள்ளிட்ட பல நாடுகளுடைய ஆதரவு இருக்கிறது. ஆக இதுதான் இன்றைக்கு சூடானுடைய நிலை. இவங்களுக்கு மத்தியில் மாட்டிக்கிட்டு மக்கள், பல்லாயிரம் மக்கள் செத்து 14 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள், 14 லட்சம் இல்லை, 14 மில்லியன், 1,40,00,000 பேருக்கு மேலே இடப்பெயர்வு அடைந்து நாடு சின்னாபின்னமாகிவிட்டது. எங்கும் நிம்மதி இல்லை, பாதுகாப்பில்லை, மக்கள் ரொம்ப அல்லோகலப்படுகிறாங்க. ஐநா மிகவும் கவலை தெரிவித்திருக்கிறது இந்த மாதிரி நடக்கிறத. இவனுக்கு யாருக்குமே கண்ட்ரோலுக்கு வரல. நமக்கு ஒன்றுதான் தெரிகிறது, இந்த தங்க வேட்டைக்காக தங்கச் சுரங்கம் யார் கையில் இருப்பது என்பதை இன்னும் சில பகுதிகள்லாம் இருக்குது. அதற்காக கடும் யுத்தம் நடைபெறும். புர்ஹான்கிட்ட போயிடக்கூடாதுன்னு சொல்லி அதிலிருந்து அவன்கிட்ட இருந்து பிடுங்கிறதுக்கு பாமா ஹெமெட்டி. இது தன் கைவசம் இருந்தால் அவனை ஏழையாக்கி அவன்கிட்ட எதுவும் இல்லாமல் நம்ம நிம்மதியாக முழு சூடானையும் பிடித்து ஆட்சி செய்து விடலாம் என்பது ஹெமெட்டியுடைய திட்டம். தங்க வேட்டைக்காக, தங்கச் சுரங்கங்களை கைப்பற்றுவதற்காக அங்கேயெல்லாம் ஆயுதம் அடித்து சண்டை போடுறாங்க. உயிரை பணயம் வைக்கிறார்கள். மற்ற நாடுகளில் உயிரை பணயம் வைத்து தங்க வேட்டையாடுகிறார்கள், தங்கச் சுரங்கங்களை கைப்பற்றுகிறார்கள், தங்கத்தை எடுக்கிறார்கள், சுரங்கத்திற்குள் நுழைந்து தங்கத்தை எடுத்துட்டு வர்றாங்க. நம்ம நாட்டில் அந்த கஷ்டம்லாம் படலை ஒரு குரூப். அது என்ன தெரியுமா ஒண்ணுது? சிம்பிளாக கதையை மட்டும் சொல்கிறேன். ஆமாங்க, கதை சொல்கிறேன். திருப்பதி ஏழுமலையானுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம் குபேரன்கிட்ட. குபேரன்கிட்ட கடன் வாங்கி திருப்பதி ஏழுமலையானுக்கு திருமணம் நடந்தது. அவருடைய கடனை கட்டணும் கொண்டாந்து வீட்டில் இருக்கிற தங்கத்தை கொண்டாந்து உண்டியலில் போட்டு போகணும்னு சொல்லி எவ்வளவு அழகாக தங்கம் சேகரிக்கிறான் பார்த்தீங்களா? நம்ம ஆளு சிம்பிளாக ஒரு கதையை சொல்லி தங்கத்தை வசூல் செய்கிறான். அங்கே தங்கத்திற்காக உயிரை பணயம் வைக்கிறார்கள். எது சரி என்பதை காணொலியை பார்க்கின்ற நேயர்கள் முடிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.